அம்பாறை பொத்துவில் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட Komari களப்பில் கடந்த சில தினங்களாக நீர்வாழ் உயிரினங்கள் இறக்கும் சம்பவங்கள் பதிவாகி வருவதாக அந்த பகுதி வாழ் மீனவர்கள் குறிப்பிடுகின்றனர்.
நன்னீர் மீன்பிடிப்பாளர்களின் வாழ்க்கைக்கு வழியமைத்துக் கொடுக்கும் களப்பாக அம்பாறை Komari களப்பு காணப்படுகிறது. எனினும் இந்த களப்பில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள நன்னீர் மீன்பிடிப்பாளர்களின் வாழ்வாதாரம் கடந்த 10 நாட்களாக பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இந்த களப்பில் சுமார் 20க்கும் அதிகமான மீனவர்கள் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் Komari களப்பில் உள்ள நீர்வாழ் உயிரினங்கள் கடந்த 10 நாட்களாக இறந்து நீரில் மிதப்பதை காணக்கூடியதாக உள்ளன.
இந்த Komari கிராமத்தில் கிட்டத்தட்ட 199 மீனவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய அன்றாட தொழில் வந்து மீன்பிடி தொழில் தான் நம்பி இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் கூடி இந்த மீன்கள் செத்திருக்கின்றன. அந்த தகவல்களை பிரதேச செயலாளர், பிரதேச சபை மற்றும் கிராம சேவருடாக இந்த அறிவித்தலை விடுத்திருக்கின்றோம். அவர்களும் வந்து பார்த்திருக்கின்றார்கள். நாளை மறுதினம் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்கின்றார்.
இதேவேளை உயிரினங்கள் இறக்கின்றமையினால் தாம் பல்வேறு அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக நன்னீர் மீன்பிடிப்பாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
நேரத்தோட இதுக்கு முதல் மீன் சாகவில்லை, இப்போதான் சாகுது. இப்போ வெள்ள நேரம் செத்துருக்கு, என்ன காரணம்னு தெரியாது. தொழிலெல்லாம் பெரிய கஷ்டமாக இருக்கு.
எனக்கு இப்போ 64 வயசு. நான் இதுக்கு முதல் இந்த மீன் செத்ததை காணல. இந்த முறை இந்த மீன் செத்ததை கண்டிருக்கேன். பாம்பு, மீன், பல சாதி இனங்களும் செத்து இப்போ தான் காண்றேன். நான் இதுக்கு முதல் காணவில்லை. மீன் பிடிக்க போய் மீனெல்லாம் செத்து மிதங்குது. அதுபடியாக போக இயலாமல் இருக்குது. எங்களுக்கு தொழிலும் கஷ்டமாக இருக்குது. அதுபடியாக இதுக்கு நடவடிக்கை எடுத்து நீங்கள் எல்லாரும் படி கேட்டுக்கொள்கிறோம்.
மீனவர்களுக்கு அன்றாட தொழில்கள் தான் தற்பொழுது பாதித்துகின்றது. ஆனால் ஒரு மீனவர் சாதாரணமாக ஒரு நாளைக்கு நாங்கள் 700-1000 ரூபா வரையிலான மீன்பிடி தொழிலை செய்து வருகின்றோம். ஆனால் இந்த 10 நாளாக மீனவர்கள் தொழில்கள் பாதிப்படைந்து வருகின்றது. இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எங்களுக்கு இன்னும் சரியான தகவல்களை குறிப்பிடவில்லை என்பதை நாங்கள் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த மீன்கள் இறப்பதற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் இந்த விடயம் குறித்து பொத்துவில் பிரதேசத்துக்கான கடற்றொழில் பரிசோதகர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
இந்த நீர்நிலையில நீர் மாற்றம் ஏற்பட்டிருக்கலாம். அதை கட்டுப்படுறதுக்கு முதல் கட்டமாக மோத்துவாரத்தை வெட்டுவதன் மூலம் ஒரு முடிவொன்றை எடுத்து பார்ப்போம் முடிவொன்றை எடுத்திருக்கின்ற அதோட அதற்கு பிறகும் இந்த மீன்கள் சாகுமானால் இந்த நீர்களை எடுத்து பரீட்சிப்பதற்காக நாராக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கை எடுக்க இருப்பதையும் தங்களுக்கு அறிய தருகிறோம்.
அம்பாறை Komari களப்பில் மீன்கள் இவ்வாறு இறந்துள்ளமையினால் மீனவர்களின் வாழ்வாதாரம் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டுள்ளமை குறித்து இதுவரை யாரும் அவதானம் செலுத்தவில்லை என்பது கவலைக்குரியதே.